சில சமயம் பார்த்தா நம்பவே முடியாது. நாங்க சுத்தமா நம்பிக்கை இழந்துட்டோம். குடிப்பழக்கத்தால வாழ்க்கை அப்புறம் எங்க வீடு ரெண்டுமே நரகம் ஆயிடுச்சு. ஒரு நாள் முழுக்க அவர் எவ்வளவு குடிப்பாருன்னா அதோட காரணத்தால அவர் சுய நினைவுல இருக்க மாட்டாரு.
காலையில எந்திரிச்சதும் குடிக்கிறது அப்புறம் சிகரெட்டுக்கு எவ்வளவு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அது இல்லாம இருக்கவே முடியாது.
போதை பழக்கத்தினால அவர் வேலையில கவனம் செலுத்தாம இருந்தாரு. வீட்ல நிலைமை ரொம்ப மோசமா போச்சு. சரியான சமயத்துல இவரோட போதை பழக்கம் சரியா போச்சு. இல்லாட்டா நான் என் நம்பிக்கை இழந்து உட்கார்ந்து இருந்தேன். இந்த மருந்தை கொடுக்கும் போது நான் முடிவு பண்ணிட்டேன், வேலை பாக்குதோ இல்லையோ முழு கோர்ஸையும் கொடுத்து முடிப்பேன்னு. இத சாப்பாட்டுல கலந்து கொடுப்பேன். இப்ப நான் பாத்துட்டேன்.
மூணு நாலு மாசம் ஆயிடுச்சு எனக்கு மது பாட்டில் அப்புறம் சிகரெட் இரண்டையும் தொடக்கூட இல்ல. இப்ப எனக்கு தெரியல, எனக்கு என்ன மருந்து இவ கொடுத்தாலும் தெரியல.
முன்னாடி என் பையன் போதையில மூழ்கி இருப்பான். ரெண்டு மூணு நாள் வீட்டுக்கே வராம இருப்பான். மத்தவங்க இவனோட வீடியோவை எடுத்து அனுப்பிட்டு இருப்பாங்க. அப்புறம் மருமக என்ன மருந்து கொடுத்தாலோ தெரியாது. இப்ப இவன் மது குடிக்கிறதே இல்ல, சிகரெட்டும் பிடிக்கிறதில்ல. ரொம்ப நல்ல பையன் ஆயிட்டான். இவரை பார்த்து என் தம்பியும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான். ஆனா நான் தம்பிக்கும் இந்த மருந்தை வாங்கி கொடுத்துட்டேன். இன்னையிலிருந்தே இந்த ஆயுர்வேத மருந்தான அடிக்ஷன் கில்லரை தொடங்கிடுங்க.